புனித அவில்லா தெரசா பிறந்தது அவில்லா நகரம். புனித அவில்லா தெரசா பிறந்தது அவிலா நகரம். ஸ்பெயின் நாட்டு ஆன்மீகவாதிகளில் அவில்லா தெரசாவும் ஒரு சிகரம். இந்த மறைபொருள் அறிஞர் பிறந்த இஸ்பானியா தேசம். இந்த மறைபொருள் அறிஞர் பிறந்த இஸ்பானியா தேசம். இறை இயேசு இவர் இதயத்திலும் செய்தார் வாசம். இவர் பிறந்தது ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாம் வருடம். இவர் பிறந்தது ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாம் வருடம். இவரின் ஆன்மாவையும் திருடவில்லை, ஆன்மாவை திருடவில்லை அலகை என்ற கருடன். தெரசா கார்மெலைட் சபையின் சீர்திருத்தவாதி. தெரசா கார்மெலைட் சபையின் சீர்திருத்தவாதி. இவர் புனித சிலுவை யோவானோடு ஜொலித்த இணைந்து ஜொலித்த ஆன்மீக ஜோதி. தெரசா கார்மெலைட் சபையின் சீர்திருத்தவாதி. இவர் புனித சிலுவை யோவானோடு இணைந்து ஜொலித்த ஆன்மீக ஜோதி. இவர் தன் பதினாலாம் வயதில் தன் தாயாரை இழந்தார். இவர் தம் பதினான்காம் வயதில் தன் தாயாரை இழந்தார். இப்புனிதை தன் தந்தையின் அரவணைப்பில் தான் வளர்ந்தார். இவர் தம் பதினெட்டாம் வயதில் அழகு மிகுந்த இளம்பெண். இவர் தம் பதினெட்டாம் வயதில் அழகு மிகுந்த இளம்பெண். இவர் பழகுவதற்கு இழ இளகிய குணமுள்ள அழகிய பெண். இவர் தம் மதத்திற்கு சேவை செய்ய இவர் தந்தை சம்மதம் தரவில்லை. இவர் தம் மதத்திற்கு சேவை செய்ய இவர் தந்தை சம்மதம் தரவில்லை. இவரது இவர் இருபது வயது வரை இவர் தந்தையின் மனக்கதவும் திறக்கவில்லை. இப்புனிதை சாதாரண பெண்ணாக பிறக்கவில்லை. இப்புனிதை சாதாரண பெண்ணாக பிறக்கவில்லை. இவர் சாதனை பெண் என்பதை விண்ணகமும் மறக்கவில்லை. இப்புனிதை சாதாரண பெண்ணாக பிறக்கவில்லை. இவரை சாதனை பெண் என்பதை விண்ணகமும் மறக்கவில்லை. இவர் தன் இளம் வயதில் அருள் கன்னியாக வாழ்வதற்கு நினைத்தார். இவர் தன் இளம் வயதில் அருள் கன்னியாக வாழ்வதற்கு நினைத்தார். இவரை கடவுள் கார்மிலேட் சபையை தொடங்கத்தான் அழைத்தார். இவரை கார்மிலேட் சபையை தொடங்க அழைத்தவர் பரிசுத்த ஆவி. இவரை கார்மிலேட் சபையை தொடங்க அழைத்தவர் பரிசுத்த ஆவி. நாமோ பாவம் எது புண்ணியம் எது அறிய என்று அறிய முடியாத பாவி.
தெரசா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டில் கண்டிப்பிற்கு பேர் போன கார்மிலைட் மடத்தை நிறுவினார். தெரசா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டில் கண்டிப்பிற்கு பேர் போன கார்மிலைட் மடத்தை நிறுவினார். இவர் கடவுள் முன் கதிரவனைக் கண்ட பனி போல உருகினார். தெரசா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டில் கண்டிப்பிற்கு பேர் போன கார்மிலேட் மடத்தை நிறுவினார். இவர் கடவுள் முன் கதிரவனை கண்ட பனி போல உருகினார். இவர் கடவுளிடம் கேட்ட வரம், கடவுளே எனக்கு உலக இன்பத்தை வெல்ல துன்பத்தை தாரும். இவர் கடவுளிடம் கேட்ட வரம், கடவுளே எனக்கு உலக இன்பத்தை வெல்ல துன்பத்தை தாரும், அல்லது எனக்கு இறப்பை தந்து என்னை உமது சிலுவை மரத்தோடு சேரும். இவர் இப்படி ஜெபித்ததற்கு காரணம் இவர் இப்படி ஜெபித்ததற்கு காரணம் இவர் தன் ஆன்மீக குருவிற்கு கீழ்ப்படிந்தார். அலகை வெல்ல ஆன்மீக குருவுக்கும் தாழ்பணிந்தார். தெரசா தன் நாற்பத்தி ஏழாம் வயதில் ஸ்பெயின் கண்டிப்பிற்கு பேர் போன கட கார்மேல் மடத்தை நிறுவினார். தெரசா தன் நாற்பத்தி ஏழாம் வயதில் ஸ்பெயினில் கண்டிப்பிற்கு பேர் போன கார்மேல் மடத்தை நிறுவினார். இவர் தன் சபையை இறையாற்றலுள்ள சபையாக மாற்ற விரும்பினார். இவர் தன் தரிசனத்தின் மூலம் ஆண்டவரிடம் பரிசுத்த வரங்களை பெற்றார். இவர் தன் தரிசனத்தின் மூலம் ஆண்டவரிடம் பரிசுத்த வரங்களை பெற்றார். இவர் தான் கண்ட தரிசனத்தின் மூலம் பரிசுத்தமாய் வாழவும் கற்றார். இவருக்கு இறையியலில் ஆழம் அகலம் என்னவென்று தெரியும். இவருக்கு இறையியலில் ஆழம் அகலம் என்னவென்று தெரியும். இறைவனுக்கு விருப்பமாக வாழும் கலையும் இவருக்கு புரியும். இவருக்கு இறையியலில் ஆழம் அகலம் என்னவென்று தெரியும். இறைவனுக்கு விருப்பமாய் வாழும் கலையும் இவருக்கு புரியும். மிக மிக ஆழமானது இவர் எழுத்துக்களை எடுத்தாண்ட விதம். மிக மிக ஆழமானது இவர் எழுத்துக்களை எடுத்தாண்ட விதம். இவரை தடுத்து ஆட்கொண்டவர் சுதன். இதற்கெல்லாம் காரணம் இவர் பெற்ற ஞானம். இதற்கெல்லாம் காரணம் இவர் பெற்ற ஞானந்த ஞானம் செய்த வேலை. கடவுள் இவருக்கு கடவுள் தந்தது வானவர்களின் மூளை. இதற்கெல்லாம் காரணம் இவர் பெற்ற ஞானம் செய்த வேலை. இவருக்கு கடவுள் தந்ததோ வானகத்தின் மூளை. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாம் வருடம் அக்டோபர் நாலாம் தேதி இறைவன் இவரை தம்மோடு அழைத்தார்.
ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாம் வருடம் அக்டோபர் நாலாம் தேதி இறைவன் இவரை தம்மோடு அழைத்தார். இப்புனிதை இறக்கும் வரை இறைவனுக்கு உண்மையோடு உழைத்தார். இவருக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருத்தந்தை கிரகோரியால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். இவருக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருத்தந்தை கிரகோரியால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு திரு அவை தந்தது இறையியல் மேதை என்ற பட்டம். இவருக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருத்தந்தை கிரகோரியால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு திரு அவை தந்தது இறையியல் மேதை என்ற பட்டம்.